கிருஷ்ணகிரி அருகே ஊருக்குள் புகுந்த மலைப்பாம்பு கூட்டத்தை தீயணைப்புத் துறையினர் போராடி பிடித்தனர். பிடிக்கப்பட்ட மலைப்பாம்புகளை பத்திரமாக வனப்பகுதியில் விட வனத்துறையினர் நடவடிக்கை. பாம்புகள் குறித்த தகவல் அளித்தால் உடனடியாக பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் வனச்சரக அலுவலர் தகவல். கிருஷ்ணகிரி அருகே உள்ள சோட்டல்லி கிராமத்திற்குள் பாம்பு கூட்டமாக புகுந்துள்ளதாக அப்பகுதியை சேர்ந்த வேலு என்பவர் கிருஷ்ணகிரி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து உடனடியாக மாவட்ட தீயணைப்பு அலுவலர் வேலு அவர்களின் உத்தரவின்படி உடனடியாக தீயணைப்பு நிலைய அலுவலர்களான சக்திவேல், ஹரிகரன், ராஜலிங்கம், பசுபதி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கிராமத்திற்குள் புகுந்த பாம்புகளை தேடினார்கள். அப்போது ஈஸ்வரன் கோவில் அருகில் இருந்த புதருக்குள் பதுங்கிய மலைப்பாம்பினை பிடிக்க போராடினர். பின்னர் ஒரு வழியாக 6 மலைப்பாம்புகளையும் ஒரு வழியாக போராடி பிடித்தனர். பிடிக்கப்பட்ட மலைப்பாம்புகளை தீயணைப்புத் துறையினர் மூட்டைகளாக கட்டி எடுத்து வந்தனர். பின்னர் பிடிக்கப்பட்ட சுமார் 10 அடி நீளம் கொண்ட 6 மலைப்பாம்புகளையும் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் வேலு உத்தரவின்படி கிருஷ்ணகிரி வனத்துறை அலுவலகத்தில் பத்திரமாக மலைப்பாம்புகளை வனச்சரக அலுவலர் முனியப்பன் அவர்களிடம் ஒப்படைத்தனர். பின்னர் இது குறித்து கூறிய கிருஷ்ணகிரி வனச்சரக அலுவலர் முனியப்பன், சவுட்ட அள்ளி கிராமத்தில் புகுந்த 6 மலைப்பாம்பு கூட்டத்தினை கிருஷ்ணகிரி தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இந்த மலைப்பாம்புகள் அனைத்தும் பத்திரமாக அடர்ந்த வனப்பகுதிகளுக்கு கொண்டு விடப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் மலை சார்ந்த வனப்பகுதி நிறைந்த மாவட்டமாக உள்ளதால் மலைப்பாம்புகள் மட்டுமின்றி கொடிய விஷமுடைய நாகப்பாம்புகள், கண்ணாடி விரியான், காட்டு விரியான், சுருட்டை விரியான், சாரை கொம்பேரி மூக்கன் உள்ளிட்ட பல்வேறு வகையான பாம்புகள் மற்றும் ஏராளமான ஊர்வன விலங்குகளும் உள்ளது. இத்தகையான பாம்புகள் ஊருக்குள் புகுந்தால் எந்த விதமான தொந்தரவும் செய்யாமல் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சௌதல்லி கிராமத்தில் ஈஸ்வரன் கோயில் அருகில் இன்னைக்கு வந்து ஒரு 6 மலைப்பாம்புகள் வந்து விவசாயி ஒருவர் கொடுத்த தகவலின் பேரில் வந்து பிடிச்சிருக்கிறோம். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இப்போ பிப்ரவரி இந்த டைம்லேருந்து வெயில் காலங்கள் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருக்கிறது. இப்போ இந்த டைமில் வந்துட்டு ஊர்வன உயிரினங்கள், பாம்பு, விஷப்பூச்சிகள் எல்லாம் வெளியில் வர இந்த மாதிரி டைமில் ரொம்ப அதிகமாக வெளியில் வரும். இந்த மாதிரி பாம்பு வெளியில் வர தகவல் வந்து வனத்துறைக்கு வந்து பொதுமக்கள் வந்து தெரியப்படுத்த பட்சத்தில் பாம்புகள் வந்து பத்திரமா மீட்கப்பட்டு காப்பு காட்டினுள் விடப்படும். பொதுமக்கள் எதுவும் அச்சப்பட வேண்டாம். பாம்புகள் வெளியில் வரும்போது வனத்துறைக்கும் அல்லது தீயணைப்புத்துறைக்கோ தகவல் கொடுத்தா பாம்புகள் வந்து பிடித்து பத்திரமாக காப்பு காட்டில் விடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் பொதுமக்களுக்கு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.